இந்த மார்கழி இசை விழா சீசனில் நான் சாப்பிட்ட பெஸ்ட்டு சாப்பாடு இதுதான். ஒரு சாப்பாடு விலை 685 ரூபாய். முழுக்க முழுக்க வெங்காயம் பூண்டு இல்லாத சாப்பாடு. சர்வர் ஜாங்கிரி தயிர் வடையை இலையில வச்சதுமே வெயிலில் நின்னதெல்லாம் மறந்து போச்சு. குங்குமப்பூ பால் பாயசம் கொடுத்தாங்க. ஆப்பிள் தயிர் பச்சடி, அப்புறம் அவரைக்காய் தேங்காய் கறி, உருளைக்கிழங்கு ரோஸ்ட், திருநெல்வேலி அவியல், புளியோதரை, சாதம், பருப்பு, நெய், முள்ளங்கி சாம்பார், அப்பளம், வெண்டைக்காய் மோர் குழம்பு, பைனாப்பிள் ரசம், தயிர், நார்த்தங்காய் ஊறுகாய், வெத்தலை பாக்கு, இதெல்லாம் கொடுத்தாங்க.
आई रे मिलन तोहे आई।
இந்த சாப்பாட்டோட ஹைலைட்டான விஷயமே அந்த போண்டா மோர் குழம்பு தாங்க. இது அளவில்லாத சாப்பாடு. அதனால உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. ஒரு சாப்பாடு 400 ரூபாய். கல்யாண சாப்பாடு விலை குறைவாகவும் இருக்கிறது இங்கே தான். என்னவெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறேன். சம்பா கோதுமை பால் பாயசம், வெள்ளரி தயிர் பச்சடி, கேரட்டு தேங்காய் கறி, வெண்டைக்காய் தக்காளி காரக்கறி, கத்திரிக்காய் கூட்டு, புதினா சாதம், பொன்னி அரிசி சாதம், தமிழ்நாடு ஸ்டைல் பருப்பு பொடி, பருப்பு, நெய், குடமிளகா சாம்பார், போண்டா மோர் குழம்பு, மைசூர் ரசம், கெட்டி மோர், எலுமிச்சை ஊறுகாய், அப்பளம், வாட்டர் பாட்டில். எல்லா ஐட்டமுமே ஃப்ரெஷ்ஷோ ஃப்ரெஷ்.
आई रे मिलन तोहे आई रे मिलन तोहे आई रे मिलन तोहे।
வெயிட்டிங் டைமில் welcome drink கொடுத்தாங்க. முதல்ல தக தகன்னு தங்க கலரில் தட்டு வந்தது. அப்புறம் ஒரு அழகான பெரம்பு கூடையில் சாபுதானா, அதாங்க ஜவ்வரிசி வடை, பாகக்காய் ரோஸ்ட்டு, பக்கோடா மாதிரி போட்டிருந்தாங்க, கொத்தவரங்காய் வத்தல், ஃப்ரையம்ஸ் வடாம், மோர் மிளகா, இதெல்லாம் கொடுத்தாங்க. பின்ன ராஜ விருந்துனா சும்மாவா? லஞ்ச் மெனு என்னென்னு ஒவ்வொன்றா சொல்கிறேன். கல்யாண பாயசம், அவல் பாயசம், குலோப் ஜாமுன், கேரட் தயிர் பச்சடி, கோசுமல்லி, அவரைக்காய் தேங்காய் கறி, சேப்பங்கிழங்கு காரக்கறி, பீர்க்கங்காய் கூட்டு, குடமிளகா பருப்புசிலி, புதினா புலவ், பருப்பு பொடி, சாதம், நெய், அது தவிர இலைக்கு பருப்பு, சாம்பார், கத்திரிக்காய் கார குழம்பு.
தக்காளி ரசம், சொரக்காய் மோர் குழம்பு, தயிர், பீடா. அவ்வளோதாங்க மெனு. ஒரு சாப்பாடு இல்லைங்க, ராஜ விருந்து. விலை 650 ரூபாய்.
आई रे मिलन तोहे, आई रे मिलन तोहे, आई रे मिलन तोहे।
இனிப்பு போலி, அரிசி பால் பாயசம், மினி கீரை வடை, பூந்தி டாங்கர் பச்சடி, வேப்பம்பு ஸ்வீட் பச்சடி, பீட்ரூட் தேங்காய் பொரியல், பிடிக்கரண மசியல், சேனக்கார பொரியல், புடலங்காய் ரோஸ்ட், மினி வடாம், கேரட் கலந்த சாதம், வெள்ளை அரிசி சாதம், பருப்பு பொடி, நெய், சாம்பாருக்கு பதிலாக கத்திரிக்காய் பிட்ல, சுண்டைக்காய் வத்த குழம்பு, பைனாப்பிள் மோர் குழம்பு, தக்காளி ரசம், அப்பளம், தயிர், நெல்லிக்காய் ஊறுகாய், கடைசியாக வெத்தலை பாக்கு. ஒரு சாப்பாடு 550 ரூபாய்.
आई रे मिलन तोहे, आई रे मिलन तोहे, आई रे मिलन तोहे।
மொத்தம் 29 ஐட்டம். காட்டேஜ் சீஸில் செய்கிற சேனா பாயசம், புல்புல் பக்லவா, சக்க பிரதமன், பைனாப்பிள் ஜாம், இப்படி நாலு வித ஸ்வீட்டு. ஸ்வீட் சாப்பிட்ட வாய்க்கு கடிச்சிக்க அட்டகாசமான கருவேப்பிலை காராச்சேவு. இது கூட கல்யாண வீட்டு சாப்பாட்டு ஸ்டைல் தான். மோர்க்கூழ் போட்டாங்க, வீட்டில் செய்கிற மாதிரியே இருந்தது. பெரிய வெங்காயம் தக்காளி தயிர் பச்சடி, பர்பிள் கேபேஜ் தோரன், சேனை எருசேரி, கீரை கூட்டு, சக்கரவள்ளி கிழங்கு காரக்கறி, இப்படி அஞ்சு வகையான காய்கறிகள் பரிமாறினாங்க. நார்த்த இலை பொடி, இதை வேப்பலை கட்டின்னு கூட சொல்லுவோம். அப்புறம் ஆவக்காய் ஊறுகாய், இப்படி தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க ரெண்டு டிஷ்ஷு. சாபுதானா வடை, அதாங்க ஜவ்வரிசி வடை, முறுமுறுன்னு ரொம்ப நல்லா இருந்தது. மார்கழி விருந்து சாப்பாட்டில் ஜீரக சம்பா பிரியாணி வேற போட்டாங்க. Taste okay. பன்னீர் பராத்தா, குஜராத்தி சப்ஜி ரெண்டுமே சூப்பர் டேஸ்ட்டு. அந்த சப்ஜியில் இருந்த குடமிளகா கொஞ்சம் சுவையை வேற கூடுதலாக்கி கொடுத்துச்சு. மிதமான மசாலா காரத்தோட வீட்டில் செய்கிற மாதிரியே இருந்தது. பர்வான் பன்னீர் ஜஸ்ட் ஓகே. அப்புறம் சாதம், பருப்பு பொடி, நெய், பருப்பு இதெல்லாம் பரிமாறினாங்க. பரங்கிக்காய் பஜ்ஜி மிளகாய் சாம்பார் நல்ல டேஸ்ட்டு. வாயில மென்மையாக கடிபடுற பயரோட அந்த செட்டிநாடு பயறு குழம்பும் ஓஹோ. கட்லெட் மோர் குழம்பு ஒரு வித்தியாசமான முயற்சி. மைசூர் ரசம் சூப்பர் டூப்பர் டேஸ்ட். தயிர் சாதத்துக்கு பயறு குழம்பு தொட்டு சாப்பிட அது ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுத்தது. கல்யாண வீட்டு ரிசப்ஷன் மாடலில் ஐஸ்கிரீம் ஸ்டால், பீடா ஸ்டால் ரெண்டையும் போட்டிருந்தாங்க. இதுவும் ஒரு கல்யாண சாப்பாடு எஃபெக்டை கொடுத்தது. ஒரு மார்கழி விருந்து சாப்பாடு 600 ரூபாய்.
आई रे मिलन तोहे, आई रे मिलन तोहे, आई रे मिलन तोहे।
பால் பாயசம், பருப்பு போளி, தக்காளி இஞ்சி தயிர் பச்சடி, கொய்யாக்காய் இனிப்பு பச்சடி, சேப்பங்கிழங்கு ரோஸ்ட், வெண்டைக்காய் பொரியல், சேனை எரிசேரி, கீரை வடை, பூரி தம் ஆலு, கருவேப்பிலை தொகையல், பருப்பு பொடி, நெய், சிதம்பரம் சம்பா சாதம், பருப்பு சாதம், வெண்டைக்காய் சாம்பார், மிளகு குழம்பு, மைசூர் ரசம், சிப்ஸு, அப்பளம், மோர் மிளகாய், தயிர், வெத்தலைப்பாக்கு, சீவல். வாட்டர் பாட்டிலுக்கு பதில் எவர்சில்வர் டம்ளர் வச்சு கேரள மூலிகை வாட்டர் கொடுத்தாங்க. இது உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஒரு சாப்பாடு 550 ரூபாய்.
आई रे मिलन तोहे, आई रे मिलन तोहे, आई रे मिलन तोहे।